பணிவு பணிவுன்றது நமக்கு முக்கியமான, நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பணிவு மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழறது வாழலாம், ஆனால் ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழ முடியாது. பணிவு வந்து எப்போவுமே நமக்கு ஒரு வழி. அது அந்த வழியை நம்ம தவற விட்டோம்னா தப்பான ஒரு இடத்துல போய் சேர்ந்துருவோம். அந்த மாதிரி தான் வந்து பணிவு வந்து இருக்கணும் கண்டிப்பாக. பெரியவங்க கிட்ட, சின்னவங்க கிட்ட, எல்லாருக்கிட்டேயுமே அவங்களே வந்து நம்மளை கோபமாக பேசினாலும், மற்ற விஷயங்கள் மற்றபடி ஏதாவது திட்டினாலும் கூட நம் மௌனமாக இருந்தாலே கண்டிப்பாக அதை கடந்து போயிட முடியும். அதை தவிர்த்து விட்டு நம் திரும்ப திட்டும்போது பல விஷயங்கள் வந்து நமக்கு எதிர்வினையாகத்தான் ஆகும். அதை வந்து நம் உணர்ந்து அப்பா சிவபெருமானின் நினைவில் இருக்கும் ஒவ்வொரு நபரும் இதை தான் செய்வார்கள். மௌனம் மட்டுமே காப்பார்கள். நீங்கள் என்னதான் திட்டினாலும் எப்படியெல்லாம் பேசினாலும் அடித்தால் கூட அமைதியாக போய்விடுவார்களே தவிர எதிர் சொல்லோ எதிர் வினையோ தாக்குதலோ எதுவும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சிவனுடைய, அவர் வந்து சிவனே பார்த்துக்குவார். இவங்க எதையும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் நம்ம பணிவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.